கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த காலை வேளையிலும் உங்களோட பேசும்படி கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பாருங்க, இங்கே கர்த்தர் ரெண்டு காரியத்தை செய்கிறதாக பார்க்கிறோம். ஒன்று, நம்மை அவர் உருவாக்குகிறார். ரெண்டாவது, நம்மை அவர் சிருஷ்டித்திருக்கிறார். அதாவது நம்மை அவர் சிருஷ்டித்தார், சிருஷ்டித்த நம்மை அவர் உருவாக்குகிறார் அப்படின்னு நம்மளால் இங்கே பார்க்க முடிகிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். தாயின் கர்ப்பத்தில் தேவன் நம்மை உருவாக்குகிறார். தாயின் கர்ப்பத்தில் மாத்திரம் கிடையாது, இந்த பூமியிலையும் கூட கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஒரு இந்த மரம் இழைத்து அந்த மரச்சாமான்களை எல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா? நீங்கள் அவங்கள பாருங்களேன், அவங்க அந்த மரம் வந்து அந்த அந்த உருவாக்குகிறவரை நம்பி தன்னை சப்மிட் பண்ணும். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அவர் அதை இழைத்து கொண்டே இருப்பார். அதில் தேவையில்லாத காரியங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி இழைத்து இழைத்து அதை விட்டு அப்புறப்படுத்தி கொண்டே இருப்பார். நிறைய உடைவுகள் அதில் காணப்படும், நிறைய வலிகள் அதுக்கு உண்டாகும். ஆனாலும் அந்த மரம் வாயை திறக்காமல் அமைதியாக இருக்கும் பொழுது அதோடைய முடிவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக அற்புதமான ஒரு அவுட்புட்டாக அது இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் இந்த காலை வேளையிலையும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அவர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தாயின் கர்ப்பத்தில் மாத்திரம் நம்மை அவர் உருவாக்கலை. பாருங்க, தாயின் கர்ப்பத்தில் அவர் நம்மை உருவாக்கும் பொழுது அவரை பார்த்து ஏதாவது பேசணுமா? என்னை ஏன் ஆண்டவர் என் கை இப்படி வச்சிருக்கீங்க, ஏன் ஆண்டவர் என் கால் இப்படி இருக்குது, என் கண் இப்படி இருக்குது, ஏதாவது கேட்டோமா? அமைதியாக இருந்தோம். அவர் நம்மளை அழகாக உருவாக்கி கொடுத்தாரு இல்லையா? அதே போல தான் இந்த பூமியிலையும் ஒவ்வொரு நாளும் நம்மை அவர் உருவாக்குவதற்கு நம்ம அமைதியாய் ஒப்பு கொடுப்போமானால் நம்ம நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் எதிர்பார்த்ததற்கும் அதிகமாக அற்புதமான அவுட்புட்டாக ஒரு பெஸ்ட்டு நபராக நம்மை தேவன் வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக அவர் காட்சியாய் நிறுத்துவார். எல்லாருக்கும் முன்பாக நம்மை மேன்மையாய் வைப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே அவர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னென்னா, பயப்படாதீங்க, ஏன்னா நீங்கள் அவருடையவர்களாம். அதான் கர்த்தர் சொல்றார், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்றாரு. எப்படிங்க தன்னுடைய பொருளை கர்த்தர் வேஸ்ட் பண்ணுவாரா? நிச்சயமாக வேஸ்ட் பண்ண மாட்டார். உங்களை எடுத்து உருவாக்கும் பொழுதே தன்னுடையதுன்னு நினச்சி அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த மரம் இழைத்து வேலைகளை செய்கிறவங்க மற்றவர்களுக்கு ஒரு வேலையை செய்து கொடுக்கும் பொழுதே ரொம்ப கான்சன்ட்ரேஷனோடு அதை செய்து அழகாக நேர்த்தியாகி கொடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு பொருளை செய்யணும் அப்படின்னா, அவங்க பிள்ளைக்கு ஒரு பொருளை செய்யணும் அப்படின்னா அந்த கவனத்தை நீங்கள் யோசித்து பாருங்களேன். கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்கள் கர்த்தருடையவர்கள் அப்படின்னு சொல்லி தனக்காக உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் நம்புவதை காட்டிலும், நினைப்பதை காட்டிலும், கற்பனை செய்திருப்பதை காட்டிலும் மேன்மையாக உங்களை உருவாக்கி உயர்த்துவார் என்பது நிச்சயம். எனவே எதை குறித்தும் பயப்படாதீங்க. இந்த வசனத்துக்கு அடுத்து நீங்க பாருங்களேன், தண்ணீர்கள் வருது, ஆறுகள் வருது, அக்கினி வருது. ஆண்டவர் சொல்றாரு, என்ன வந்தாலும் பயப்படாது. உன்னை குத்துறது போல, உன்னை இழைக்கிறதை போல, உன்னை வருத்தப்படுத்துகிறதை போல சில சூழ்நிலைகள் வரலாம். பயப்படாத, நீ என்னுடையவள், நான் நிச்சயமாய் உன்னை மீட்டு கொண்டேன், நான் அழகாய் உன்னை உருவாக்குவேன்னு சொல்லி இந்த காலை வேளையில கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். எனவே உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகிற எந்த பாதையை குறித்துமே கலங்காதீங்க. நீங்க கர்த்தருடைய கைகளில் இருக்கிறீங்க. அமைதியாய் உங்களை சப்மிட் பண்ணும் பொழுது நேர்த்தியாய் உங்களை உருவாக்குவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீங்க எங்க மீட்பர், உங்களை நம்பி எங்களை சப்மிட் பண்ணியிருக்கிறோம். ஏற்ற நாள்ல எங்களை அற்புதமாய் வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக மேன்மைப்படுத்தி வைப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த பாதையை நாங்கள் பொறுமையோட உங்க நாமத்துக்கு மகிமையாய் சகிக்க கடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.